இந்த vaishnavi பொண்ணு தளபதி விஜய பத்தி, ஆ விஜய் பத்தி மட்டும் இல்ல, விஜய் பத்தி விர்ச்சுவல் வாரியர்ஸ் தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாத்தையும் மேலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்குதுப்பா. என்னன்னா அந்த பொண்ணு vaishnavi மேல நிறைய பேரு மீம்ஸ் கிரியேட் பண்றாங்களாம், ட்ரோல் பண்றாங்களாம், மார்பிங்லாம் கிரியேட் பண்ணி ரொம்ப கேவலமா சித்தரிக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. அதாவது நீங்க மட்டும்தான் பொண்ணா vaishnavi அவர்களே. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடணும், இன்னொரு விஷயம் வேலை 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 வழி விடுங்க, அந்த பொண்ணுகிட்ட மட்டும் சீக்கிரட்டா சொல்றேன், உங்களுக்கெல்லாம் இல்ல. அந்த ஏமா பொண்ணு vaishnavi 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 காது கேக்குதுங்களா? அதாவது என்னன்னா உங்ககிட்ட நாங்க ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். நீங்க மட்டும்தான் பொண்ணா? ஏன் உங்களை சார்ந்தவங்களை யாரும் பேசுனா நீங்களாம் கேட்க மாட்டீங்களா? அதாவது உங்களை சார்ந்தவங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அக்கா தங்கச்சி மாதிரி தானே. அவங்கள பத்திலாம் நீங்க இருக்கிற கட்சியில் இருக்கிற நடிகர் திலகத்தோட பேர் வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் என்னமா பேசுறாரு மேடையில, அதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருச்சு. அதாவது நம்ம குஷ்பு அவங்கள பத்தி கூட பேசியிருக்காரு, ரொம்ப காலமா பேசி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி அதில் நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்கு, மீடியாவில் கூட நடந்திருக்கு. அது கேட்டுச்சா அந்த பொண்ணு அதை பத்தி நீங்க ட்வீட் போடுவீங்களா? இல்ல நிறைய மினிஸ்டர்ஸ் எல்லாருமே இப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மூத்த அரசியல்வாதிகள் கூட இப்படி பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க பெண்களை பத்தி. அதை பத்தி நீங்க ஏதாச்சும் பேசுனீங்களா? இல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா? அட்லீஸ்ட் ஒரு ட்வீட்டாவது போடுங்க. சோசியல் மீடியால நீங்க ஆக்டிவா இருக்கிற ஆளுங்க தானே, அதை போடுங்க. அப்ப போட்டாதானே இவங்கெல்லாம் தப்பு இல்லைன்னு. இவங்களாம் வேண்டாங்க, உங்களை பத்தி தவறால யாரும் சித்தரிக்கல. உண்மையிலுமே அந்த சித்தரிச்சவங்க எல்லாருமே யாரு? தவைக்க தொண்டர்களா, இல்ல ஆவாதீங்களா, இல்ல நீங்களே செட் பண்ண ஆளுங்களா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எங்க விர்ச்சுவல் வாரி சார்பா நான் கேட்டுக்கிறோம். என்ன கேக்குதா vaishnavi அவர்களே?